இனிய வணக்கம். இந்த உலகில் வந்து உ- உயிர் வாழறதுக்கு மனிதர்கள் மட்டும் இல்லை, எந்த உயிரினமாக இருந்தாலும், தாவரம் தாவரமாக இருந்தாலும், மரம் செடி கொடி எதாக இருந்தாலும் தண்ணி வந்து அவசியம். காற்று, தண்ணி, வெப்பம் எல்லாம் அவசியம். இதில் அடிப்படை வந்து தேவைன்னா வந்து அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவை வந்து தாவரங்களுக்கு வந்து மூணு தேவைப்படும். ஒன்று வந்து காற்று, தண்ணீர், வெப்பம், போதுமான அளவுக்கு வெப்பம். அதே மாதிரி வந்து மனிதர்களுக்கு வந்து என்ன வந்து மனிதர் உயிர் வாழறதுக்கு அடிப்படை தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இதுதான் அடிப்படைங்கிறது. அதுதான் அந்த அடிப்படை தேவையில் வந்து உணவு தான் முதல் இடத்தை எடுக்குது. உண்ண உணவு, அந்த உணவுல தான் வருது தண்ணீர், அந்த உணவுல தான் வருது காற்று, சுவாசிக்கிறது. அதுவும் வந்து நம்ம வந்து சாப்பிட்றது தான், நமக்கு அது ஒரு ஆகாரம் தான். அது மாதிரி தான் அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்படியாப்பட்ட தண்ணி வந்து இல்லைன்னா நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து உயிர் வாழவே முடியாது. உண்ண உணவு அது மாதிரி. அதனால் திருவள்ளுவர் பெருமானை வந்து சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் துறந்துட்டு முற்றும் துறந்த முனிவர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த முற்றும் துறந்த முனிவர்கள் கூட மழை இல்லைன்னா வந்து அந்த தவத்தை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் பெருமானை வந்து சொ அழகாக சொல்லியிருக்காங்க. அதனால் தண்ணி வந்து மிக மிக அவசியம். அந்த தண்ணி எப்படி நமக்கு கிடைக்குது? மழையின் மூலமாக கிடைக்குது. மழை வந்து நமக்கு இயற்கை கொடுத்த வரம். அந்த வரம் தான் நம்மளை வந்து எல்லா உயிரினத்தையும், உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் வாழ வச்சிட்டு இருக்கு. கடல் உயிரினங்கள் வரை எல்லாமே, அனைத்து உயிரும். ஏன்னா கடலில் தண்ணி எங்கேருந்து வருது? மழை பெஞ்சாதான் கடலில் தண்ணி வரும். மழை எங்கே பெய்யுது? மழையில் பெஞ்சு நதிகள் வழியாக வந்து அது கடலில் வந்து கலக்குது. அந்த தண்ணி மீண்டும் திரும்பி வெப்பத்தால் ஆவியாவி காற்று மூலயமா திரும்பி போய் திரும்பி வந்து மழையாக பெய்யுது. அதான் சொல்லியிருக்காங்க, இந்த உலகை இயக்கிறது வந்து பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து மாபெரும் சக்திகள் தான் அந்த உலகத்தையே இயக்கிட்டு இருக்கு, இந்த உயிரினங்களை வாழ வச்சிட்டு இருக்கு. அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இது இதுதான் இந்த அஞ்சு சக்தி உள்ள அடங்கினது தான். இந்த அஞ்சு சக்தி வந்து எங்க இருக்குது? நம்ம உடம்புலே இருக்குது. எல்லாமே இருக்கு நம்ம உடம்புல. அந்த உடம்புல நம்ம உடம்புல இருக்கிறதே வந்து அந்த இயற்கை வந்து நமக்கு ஒரு அற்புதமான சக்தியை படைச்சிருக்கு. நமக்கு எப்படி என்ன வந்து வேணும்? குடிக்க தண்ணி வேணுமா? தாகம் எடுக்கும். சுவாசிக்க காற்று பத்தலையா? கொட்டாய் வரும். இது மாதிரி வந்து ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு வந்து ஒரு இது இருக்குது. நம்ம கழிவுகளை அகற்றணுமா? மலம் கழிக்கிறோம், சிறுநீர் கழிக்கிறோம். கோடை நாளில் வந்து அதிகமாக வந்து வேர்வை வேர்க்கும், அது மூலயமா வந்து இது ஏறும், நம்மளுடைய உடம்புல உள்ள நச்சுகள் வந்து வெளியேறும். இதில் மழை நாளில் வந்து சிறுநீர் மூ போகும். சிறுநீர் மூலயமா உடம்புல தேவையில்லாத நச்சுகள் வெளியேறும். இது மாதிரி இயற்கை வந்து அதை வந்து நீங்கள் கடவுள்னு வச்சுக்கங்க, இயற்கைன்னு வச்சுங்க, எப்படி வச்சுக்கிட்டாலும் அது வந்து ஒரு அற்புதமான இது. அதே சமயத்தில் இந்த மழை வந்து மழையே இல்லைன்னாலும் நமக்கு ரொம்ப வந்து கஷ்டம். மழை பேஞ்சாலும் அதிக மழை பெஞ்ச அளவுக்கு அதிக மழை பெஞ்சாலும் அது வந்து நமக்கு அழிவு. இது வந்து குறிப்பாக வந்து விவசாயிகளுக்கு வந்து குறிப்பிட்ட காலத்தில் மழை பெய்யணும், குறிப்பிட்ட நேரத்தில் மழை பெய்யணும். அப்போ தான் அந்த வந்து வேளாண்மை செழிக்கும், அந்த உணவுப் பொருள் வந்து நல்ல முறையில் உற்பத்தி ஆகும். அதை வந்து நம்ம வந்து மக்களும் வந்து சௌரியமாக வந்து இருக்கலாம். ஆனால் அதனால் மழை பெய்த்து அது குறைச்சி பெய்யாமல் போயிட்டாலும் வந்து உணவுப் பொருள் விளையாமல் வறட்சி, பஞ்சம், பசி, பட்டினி, பஞ்சம் வந்து கொலை கொள்ளை வரைக்கும் நடந்து உயிரினங்கள் வந்து சாகக்கூடிய நிலை ஏற்படும். கால்நடை கால்நடைகளுக்கு கூட வந்து தீவனம் கிடைக்காது மழை இல்லைன்னா. புல்லு மழை ஈரம் இருந்தால் தானே புல்லு முளைக்கும். புல்லு முளைக்கலன்னா அப்புறம் மாடு எங்கேருந்து வந்து சாப்பிடும் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து மழை அதிக மழை பெஞ்சாலும் வந்து உணவுப் பொருள் உணவு தானியங்கள் அழிஞ்சிரும். உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணுற விளைச்சல் வந்து அழிஞ்சிரும். இந்த சின்ன சின்ன செடி கொடி எல்லாம் தண்ணியில் மூழ்கி வந்து இறந்துரும். பெரிய மரங்கள் கூட வந்து சூறக்காற்று அடிச்சுன்னா காற்று அடிச்சுன்னா வந்து சாஞ்சிரும். இதெல்லாம் இயற்கை பேரழிவுக்கான அறிகுறிகள். ஆனால் அதிகமான மழை, அதிகமான காற்று, அளவுக்கு அதிகமான மழை, அது அளவுக்கு அதிகமான காற்று, அது அளவுக்கு அதிகமான வெப்பம் எல்லாமே வந்து இப்போ நம்ம ஒரு பேரழிவு, நம்மளுடைய மனித வாழ்க்கையின் உயிரினங்களின் பேரழிவுக்கான ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து இயற்கை மாறுபாடு காரணமாக தேவையில்லாத நேரத்தில் வந்து மழை பெய்யுது, தேவையில்லாத நேரத்தில் வந்து வெய்ய அடிக்குது. அதுக்கு என்ன காரணம்? நம்மளுடைய வந்து இயற்கையை நம்ம அழிக்கிறது தான். ஒரு பொருள் வந்து இயற்கை எப்படி படைச்சிருக்குன்னா ஒரு சமனாக படைச்சிருக்கு, எல்லாத்தையுமே சமனாக படைச்சிருக்கு. சமன் அந்த சமன்பாடு குறைஞ்சதுன்னா வந்து இயற்கை சீற்றம் கொள்ளும். தன்னை அது வந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளுறதுக்கு முயற்சி பண்ணும் இயற்கை. இயற்கை வந்து யாரெல்லாம் வந்து புதுப்பிக்க வேண்டல, அது தன்னைத்தானே வந்து புதுப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அந்த முயற்சி எடுக்கும் போது வந்து இது மாதிரி இது மாதிரி சம்பவங்களும் நடக்குது. நீங்கள் குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தீப்பிடிச்ச வீட்டில் வந்து தீ ஒரு வீட்டில் தீ பிடிச்சி போச்சுன்னா அந்த தீ எரியிற இடத்துக்கு அதை அமைக்க அந்த இடத்துல காற்று எரிஞ்சு ஆவியாக போயிடும். ஆவியாக போனால் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அந்த இடத்துல ஏற்படும். அப்போ என்ன செய்யும், இந்த காற்று வெளிப்புறத்தில் இருக்கிற காற்று வந்து அந்த வெ வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு வந்து வேகமாக வரும். எல்லா இப்போ நாலு திசையிலேருந்தும் வந்து சுற்றி எட்டு திசையிலேருந்தும் அந்த காற்று வேகமாக வரும்போது அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா தேவைக்கு அதிகமாக அந்த இடத்துல வந்து குமிஞ்சிரும். திரும்பி குமிஞ்ச காற்று திரும்பி என்ன பண்ணுற, திரும்பி அது வந்த வேகத்தோட அதிக வேகத்தில் வந்து அந்த இடத்துல ப்ரெஷரில் வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் நாலு திசையிலையும் போகும். அது மாதிரி போகும்போது தான் அந்த புயல் எல்லாம் வந்து உண்டாகுது. அந்த தீ கூட வந்து விரைவாக பரவிடும். ஒரு வீடு தீ பிடிச்சி ச குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வந்து அணைக்கலைன்னா அது எவ்வளவு முடியுமோ அவ்வளோ விரைவாக வந்து பரவிடும். நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த காட்டு தீலாம் பார்த்துருப்பீங்க. காட்டு தீலாம் வந்து அமைக்க முடியுதா பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு நமக்கு விஞ்ஞானம் வளர்ந்து போச்சு, அறிவியல் வளர்ந்து போச்சு. இவ்வளவுதும் வளர்ந்துருந்தாலும் அதெல்லாம் வந்து நம்மளால் சரி பண்ண முடியல. அதனால் நம்மளுடைய சுற்றுச்சூழலை வந்து நம்ம வந்து காப்பாற்ற வேண்டியது அவசியம். நிலத்தடி நீர் வந்து இருக்க இருக்க வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த நிலத்தடி நீர் குறையிறத வந்து நம்ம வந்து அதுக்கு போதுமான அளவு நம்ம க செலுத்துறது வந்து அவசியம். சிலர் சொல்கிறாங்க, இப்போ கடலுக்கே தண்ணி போகாமல் வந்து சுத்தமாக வந்து அடைச்சி வச்சிடணும், போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கடல் வத்தி போடும். கடல் வத்துனா திரும்பி வந்து மழை பெய்யாது. அதனால வந்து அதுக்கு கடலுக்கு தேவையான உனக்கு நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவுதான் உணவு இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு சாப்பிட்டா தானே உங்களுக்கு அந்த சக்தி ஆற்றல் வருது. சாப்பிடலன்னா எப்படி வரும்? அது மாதிரி தான் கடலும். கடலுக்கு வந்து கடல் வாழ் உயிரினம்லாம் வாழணும்னா தண்ணி வந்து அதுக்கும் போ கடலுக்கும் போகணும். நம்ம பயன்படுத்தின தண்ணி போக மீதி தண்ணி வந்து கடலில் போய் கலக்கணும். அப்போ தான் அந்த உயிரினங்கள் உயிர் வாழும், மீண்டும் நமக்கு மழை மழை வந்து கிடைக்கும். இது மாதிரி நிறையா வந்து சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். இருந்தாலும் பதிவு வந்து நீண்டு போயிட்டுருக்கு. அதனால் நம்ம வந்து சுற்றுச்சூழலை வந்து அவசியம் வந்து பாதுகாக்கணும். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் வந்து வீட்டில் வந்து இப்போ இந்த கோடை வெப்பத்தை கடுமையாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். நீங்களே பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், என் வீட்டை சுற்றி நான் வந்து மரம் வச்சுருக்கேன். இது என் வீடு. இது இந்த வீட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கோம் உங்கள்கிட்ட. இதை பாருங்க, சுற்றி மரம் வச்சுருக்கேன் பாருங்கள். வீட்டில் வந்து சுற்றி மரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மரம் இருக்குது. குறைச்சலாக வந்து பத்து மரம் இருக்குது. இந்த பத்து மரத்தால் என்ன பலன் கேட்குறீங்களா? இது இப்போ இந்த கோடை நாளில் எங்கள் வீட்டில் ஏசிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏசிலாம் நான் வந்து வச்சுக்கிறது இல்லை. ஆனால் இந்த கோடை நாளில் கூட வந்து எங்கள் வீட்டு மாடியில் நின்று அந்த அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த கோடை இதெல்லாம் எங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள மரம் தான். குறிப்பாக வந்து வேப்ப மரம் வேப்ப மரம் தென்னை மரம் நிறையா இருந்துச்சு. தென்னை மரங்கள் வந்து இப்போ வந்து அது சில காரணங்களால் வந்து குறைஞ்சி போச்சு. இது மாதிரி பாருங்கள், இந்த பாருங்கள், பார்த்தீங்களா? இதை வந்து அதனால் நீங்கள் என்ன வந்து இப்போ பண்ணுங்க கேட்டிங்கன்னா, உங்கள் மரத்தை வைங்க. மரத்தை வச்சு மரத்தை வந்து உண்டாக்குங்க. மரத்தை உண்டாக்கி என்னங்கன்னா, எனக்கு வந்து எங்கள் வீட்டில் சொல்ல வந்தேன் விட்டம் பாருங்கள், ஏசிலாம் வந்து ஒன்றும் கிடையாது எங்கள் வீட்டில். ஆனால் அப்படியே வந்து பெரிய கடுமையான வெப்பம்லாம் எங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்காது. ஓரளவுக்கு ஓரளவுக்கு வெளியில் இருக்கிறத விட ஒரே அந்த அனல் அனல் காங்கல்லாம் இருக்காது. ஃபேன் போட்டாலே போதும், அந்த வந்து குளிர்ச்சி எங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் வந்து நான் சொல்ல விரும்புறது உங்கள்கிட்ட, மரம் வைங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு மரத்தை வெட்டினீங்கன்னா ரெண்டு மரம் மூணு மரம் வைங்க. இந்த மரம்லாம் தானாக முளைச்சுன்னு நினைக்காதீங்க. நான் வந்து செடி எடுத்துகிட்டு வந்து வயலில் இருந்து முளைச்சி கிடக்கும் வேப்ப மரம்லாம். அது ஏன் நான் வந்து குறிப்பாக வேப்ப மரம் வச்சேன்னா, முதல் முதல்ல வந்து நம்மளுடைய சுகாதாரத்துக்கு வந்து எது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா புங்க மரம். புங்க மரம் வந்து காற்றில் இருக்கிற நச்சுகளை வந்து இழுக்கக்கூடிய சக்தி உள்ளது. தூசிகளை வந்து அது வாங்கி உள்வாங்கிக்கும். அதே அடுத்தது வந்து வேப்ப மரம். வேப்ப மரம் இதுதான் புங்க மரம் தான் இருக்கிறதுலே காற்றுல வந்து ஆக்சிஜன் வந்து குறைச்சலாக எடுக்கும். கார்பன் டை ஆக்சைடு அது மாதிரி குறைச்சலாக வெளியிடும். வேப்ப மரமும் அது மாதிரி தான். வேப்ப மரமும் வந்து ஒரு நல்ல நோய் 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 எதிர்ப்பு சக்தி உள்ளது. இது மாதிரி நிறைய வந்து இருக்குது. வந்து மாமரம் கூட வந்து ஒரு நோய் பதிவு வந்து நீண்டிகிட்டே போகுது. மாம்பரம் மாமரம் கூட வந்து ஒரு இது உள்ளது தான், நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதான். வைங்க. தண்ணியை வந்து அதிகமாக வந்து தேவையில்லாமல் வந்து தண்ணியை வீணாக்காதீங்க. தண்ணியை வந்து அசிங்க அசுத்தப்படுத்தாதீங்க. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் போய் ஏரி குளம் வாய்க்கால்லாம் பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டுற இடமா மாறி போச்சு. அதுக்கு முன்னெல்லாம் கிடையாது. ஒரு முப்பது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே முன்னெல்லாம் அது மாதிரி நிலை கிடையாது. அதனால் தயவு செய்து உங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிற, நம்மளுடைய நலத்துக்காக, மக்களுடைய நலனுக்காக இயற்கையை வந்து நம்ம காப்பாற்றுவோம். மகிழ்வுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.